நாட்டு மன்னர் மலைகளை திரட்டிக் கொண்டு வருகிறேன். லிகிதமனத்தை நான்கு நாட்களாகிய இன்னும் வரவில்லை. சதிகாரன்
பாத்தியா பாத்தியா மக்கால போய் சண்டி வரேன்னு சொல்லிட்டு நாலு நாளா வரல. நம்ம படம்லாம் எதிர்பார்த்துங்கிறாங்க. ஆளுக்கு ஒரு பாட்டு கொடுத்தா போட்டு போட்டு போயிட்டே இருப்பாங்க வீட்டுக்கு.
கோற்றென்ன கோற்று உள்ளே வாங்கி குறா.
ஆ அட அது தேவையில்லைங்க.
சரி, இந்த படங்களை பார்த்து பார்த்து என் உடலெல்லாம் சோர்வையாகிவிட்டது.
அவன் எப்போ வருவான்? ஆ ஆ எல்லாருக்கும் அப்படி தங்குது. சரி உணுங்குதா?
அப்படி என்றால்
சரி அவன் என்னைக்கு சண்டி வரட்டும், நம்ம போய் இயற்கை காட்சியெல்லாம் பார்த்துட்டு வருவோம்.
சரி, இயற்கை காட்சியை பார்த்தால் என் மனம் சற்று புறப்படு.
மனசு மாறும் மாறும். அப்புறம் தூக்கி போட்டு அடிக்கிறான். போ போலாம்.
இயற்கை காட்சி
அப்போ திருமணத்திற்கு சென்று ஆடி பாடிக்கொண்டு சந்தோஷமாக போக வேண்டும். தென்னை மர தோப்புக்குள்ள குயிலே குயிலே, என்ன தேடி வந்து சேதி சொன்ன குயிலே குயிலே, தென்னை மர தோப்புக்குள்ள
தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே, தேடி வந்து தேடி சொல்ல மயிலே மயிலே, தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே,
தென்னை மர தோப்புக்குள்ள குயிலே குயிலே, என்ன தேடி வந்து சேதி சொன்ன குயிலே குயிலே.
தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே,
நந்தவனம் எவ்வளவு அழகாக இருக்கிறது.
என்ன அழகு, என்ன அழகு!
அதோ பார் மான்கள் ஓடுவதும், அதோ பார் மயில்கள் ஆடுவதும், இதோ பார் குன்னேறி ஓட்டு வரையா, குன்னேறி கூட ஓட்டா, இந்த பக்கம் மொசூல் ஓட்டா, சூப்பரா இருக்குது பார்.
ஓடுவதும் குயில்கள் போவதும் உண்மைதான். சுள்ளு குள்ளனெல்லாம் கண்களுக்கு இந்த நந்தவனத்தை பார்த்தவுடன்
எப்படி இருக்குது நந்தவனம்? எப்படி இருக்குது? இங்க ஒரு குவார்டரு ஒரு சிக்கன் பிரியாணி இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? ஐயோ
குடிகார பயலே, குடிக்காத குடும்பம் கெட்டு போயிடும்.
குடிச்சு பாருங்க, அப்பதான் குடும்பம் குளு குளுன்னு இருக்கும். ஏன் தெரியுமா?
அது எப்படி?
நான் குடிக்காத வீட்டு போனா ஒரே சண்டை இருக்கும்.
சரி,
ஏன்னா அவ சீரியல் பார்த்துருப்பா, நான் வந்து நியூஸ் பார்க்கணும்னு சொல்லுவேன். ரெண்டு பேரும் முடி பிடிச்சி சண்டை போடுவோம்.
பிரச்சனை வரும்.
இதே நான் புல்லாச்சு போனா கவுத்து வச்சு போத்து கிடப்பேன். அவ சீரியல் பார்த்துருப்பா, குடும்பம் சுமுத்த போயிடும். தெரியுமா? அதுக்குதான். சரி பரவாயில்ல,
சரி, இந்த இயற்கை காட்சி பார்த்தவுடன் என் மனம் சற்று சந்தோஷமாக இருக்கிறது.
மனசு மாறிச்சா? சரி வா சண்டைக்கு போலாம் வா.
இல்ல, இப்பொழுதுதான் எனக்கு தாகம் அதிகரித்து விட்டது.
யா அண்ணி தாகன்னா குளம் பக்கத்துல இது சாப்பிட்டு போலாம்.
ஓ, குளக்கரைக்கு சென்றால் என் தாகம் தீர.
ஆ இல்ல இல்ல தண்ணி குடிச்சாதான் தாகம் புறப்பாடு.
குடித்தால் புறப்படு.
ஆத்தோர காத்து பட்டு பறக்குதடி சேல, ஆத்தாடி அழகி தேன் கூடும் சோல. ஆத்தோர காத்து பட்டு பறக்குதடி சேல, ஆத்தாடி அழகி தேன் கூடும் சோல. புதுமுகமாக அறிமுகமானி உன் அறிமுகம் நாளில் உன் அடைக்கலம் கண்ணி ஒரு பூஞ்சோல குயில போல நான் பாடனே.
தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே, தேடி வந்து தேடி சொல்லும் மயிலே மயிலே.
சூப்பர் பிகர் ஒண்ணு பாத்தியா தலைவா? இப்பதான் பந்து வந்து போய்க்குது. அவளை விடக்கூடாது உமால.
நாம் செல்வது போருக்கு, பெண்களை பார்க்காதே.
ஏங்க அட விடுங்க, போற தூக்கி அட போற தூக்கி அப்பால வைங்க. ஒரு பொண்ணை பார்த்து போவோம்.
ஒரு மனிதனுக்கு கடமைதான் முக்கியம்.
ஆட கடமை தூக்கி அக்கல வைங்க. நான் பொண்டாட்டி விட்டு வந்து நாலு நாள் ஆச்சு, வீட்டுக்கு போல.
அதற்காக
இந்த பொண்ணை பார்த்துட்டு தான் நான் வருவேன், இல்ல சண்டைக்கு வர மாட்டேன்.
வேண்டாம்.
நான் சொல்றது கேளு. படம் ஃபுல்லா என் கண்ட்ரோல் இருக்குது. ஆளுக்கு ஒரு கோட்டை குத்துனா சண்டை போட நான் வீட்டுக்கு போடுவாங்க. பரவாயில்லையா?
நீ ஒரு பிடிவாதக்காரன் என்று எனக்கு நன்றாக தெரியும். ஒரு பொருள் மீது ஆசை வைத்து விட்டால் அந்த பொருளை பார்த்தே ஆக வேண்டும்.
பணம் மரம் மெரிக்கிறா போல.
இவ்வளவு அழகாக இருக்கிறது.
முன்னாடி பாப்பான் பாத்துருவான்.
புறப்படு, குறுக்கு வழி சென்று நரக்கன்று விடுப்போம்.
போ மடக்கும் போ.
மாமா பேர சொன்ன மாதிரி கொழுந்து வாசம் ஆகாத பொண்ணுக்கெல்லாம் காதோர மாமா பேர சொன்ன மாதிரி கொழுந்து வாசம் ஆகாத பொண்ணுக்கெல்லாம் காதோர தூங்கும் தனி மரமாக உள்ள இருமாறி நீ சொல்லும் வார்த்தையெல்லாம் நான்
தென்னை மர தோப்புக்குள்ளே மயிலே தேடி வந்து தேடி சொல்லு மயிலே மயிலே. தென்னை மர தோப்புக்குள்ளே மயிலே.
பாடி பாடிக்கொண்டே குளிக்கடிக்க
பொறுமை, பொறுமை, பொறுமை கடலிடம் பெரிது.
பொறுமை எங்க எங்க வீட்டு எருமை அதை விட போச்சு. திருட்டு இது எனக்கு பொம்பளை பார்த்தா குதிரை மாரி ஆயிடுவேன் நான். அவன் அவன் வேற கரண்ட் கம்மி மாதிரியே இருக்கிறான்.
பேச்சை கேட்டு நதிக்கரை வந்துவிட்டேன். சரி சரி, ஆர்வக்கோளாறு பண்ணாத படுவாய். அந்த பெண் எந்த நாட்டை சேர்ந்தால் அவளுடைய பெயர், அவனுடைய தகப்பன் பெயர் கேட்ட ஓடு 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 ஓடு.
எவ்வளவு நாளைக்கு தான் நாங்களே போய் கேட்டுங்க.
அதற்காக
அந்த பொண்ணு யாரு, அவ பேருன்னா அட்ரஸ்னா கேட்டோம்னு சொன்னோம்னு வச்சுக்கோ. இவர் லவ் பண்ணுவாரு, நாங்க சீர்னு எட்டு எட்டு பார்த்து
கதை எழுதுன வாத்தியார கேள்றா.
அவன் எழுதுவான், நான் கேட்டு வரணுமா?
மரியாதை.
டேய் மாத்திரா, இது போல ஏத்தலாம் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
எப்படி?
ஏய் எதுவாக விட்டு கொடுப்பான். இதுல என்ன கதை மாத்து. இந்த பாரு, நீ திரும்பி திரும்ப போய் போய் அந்த பொண்ணு யாரு, அவ பேரு என்ன, அவ அட்ரஸ் நான் கேட்டு வாடா தம்பி போடா.
நான் எஜமானா?
டேய் எதுமா கிடறான் போடா உள்ள போய் கேட்டு வாடா. மாத்திரா கதைய நீ இல்ல நாங்க பாத்துக்கிறோம்.
சரி, யார் என் நண்பனாகிவிட்டான்.
ஏய் ஆ அது சொல்றா.
நீ எப்பேற்பட்டவன்? கடல் கரையில் தேடினால் சிற்பிகள் கிடைக்கும், கடல் ஆழத்தில் தேடினால் முத்துக்கள் கிடைக்கும்.
கவிதை கவிதை. அது ஆ சூப்பர்ரா.
முத்துக்களை விட பொக்கிஷவனா.
போடா போடா போடா. ஆ ஆ ஏய் போட்டா அப்பால என் ஜாமானு குடிக்கிறதே டைம் இல்லை.
சரி, நான் போய் கேட்டுக்கிறேன். என் ஜாமானை கொடு. என்னடா
உன் ஜாமான நான் குடிக்கணுமா? வச்சுட்டு போடா உன் ஜாமானுக்கு. டேய் உன் ஜாமானுக்கே போட்டு போடா. அப்படிதான்டா.
நண்பன் என்பதனால் போகிறது.
டேய் போடு
அதிகாரம்
போடா போடா.
உணர்ந்தே கொள்ளும் வியாதிதான்.
போடானா போகணும்.
பெண்ணே,
ஏய் அது பொம்பளடா, பூ மாதிரி பேசணும்டா. ஒரு தண்ணில இருந்து தாமரைய தண்ணி நனையாத எடுக்கணும். ஆமா, தண்ணி ஒழுக கூடாது. அதெல்லாம் அனுபவம். அப்படி பேசுறா. போட.
வருது அதுக்கு வர மாதிரி.
ஏய் இந்த இடத்துல ஓடுண்டா எல்லாருக்கும். ஓ இது பயங்கரமான இடம். அது போல இடத்தெல்லாம் போட்டு கூட தள்ளிக்கிறானுங்க. பொம்பளை விஷயத்துல மோசமான இது. ஆ போ.
பெண்ணே,
டேய் அது உனக்கு அண்ணி மாதிரி, நான் உனக்கு அண்ணன் மாதிரி.
ஆ அண்ணியா எப்ப திறந்தா?
ஆமா, இப்பத்துல தான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. போ பேசு போ. வண்டி ரெடி ஆகுது. கீர் போட வேண்டியதுதான் போ. ஆ ஆ கேளு தம்பி, கீழே பார்த்து பேசு, மேல பார்க்காத.
யாரு? பெண்ணே, ஏ
ஏன்னா நிறைய சம்பவங்களை நான் பார்த்துக்கிறேன்.
சரி
எங்க ஊர்ல ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணிக்கிறான்.
ஏ
அந்த பையன் நேரடியா போய் லெட்டர் கொடுக்காத, அவன் ஃப்ரெண்டு கிட்ட லெட்டர் எழுதி கொடுக்குது, இவர் எத்துமே அங்க கொடுக்குது.
சரி,
இதே போல குத்து நம்பர் இந்த லெட்டர் எத்துமா குத்து இருந்தானே அவன் தள்ளி இந்த போட்டான். எழுதி குத்து ஐம்பது மூசிங்கிறான். அது மாதிரி நீ பார்த்து தள்ளி மூட்டை, நான் மூசிங்க அழகுதான்.
உனக்கு ஏன் பயம் இருக்கிறது?
ஏய் எல்லாருக்கும் வருண்டா பயம்.
எஜமான் மீது.
பயம் இல்லாத இதுவே கிடையாது காதல்ல.
சரி, ஆகட்டார்.
ஆ இப்படி பைக்கில் அமிச்சிட்டு இந்த பக்கம் பயந்துன்னு இருப்பான்.
யாருக்கு என்று பார்ப்போம்.
வேற எவனா பிக்கப் பண்ணி போடுவானா நம்மளை விட்டா. இப்பதான் முதலுக்கு கூட போடல போகணும்.
பெண்ணே, எந்த நாட்டை சேர்ந்தவன்? உன்னுடைய டேய் டேய், பொறுமையா நான் தான் கேட்கிறேன். பெண்ணே,
நான் பேசுன்னு பார்த்தேன்.
நான் பேசுற கம்பெனி வாய வச்சு கம்பெனி.
சார் சார் பேசு. ஆ பேசு.
பெண் பெண்ணு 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 தப்பு தப்புன்றாயா? ஒண்ணுமே கேட்கல. நாசக்காரா, தேசக்காரா, அதிகாரப்பாய்.
மூஞ்ச எழுதிக்கிறான் பாரு அந்த கிழமை. நார்மலா வாடா, நார்மல் கூட.
என்ன இதுக்கே பயப்படுறியா? நீ சண்டைக்கு போய்க்கிறியா? அங்க மாடெல்லாம் பாத்துக்கிறியா? ஒரு மாடு இன்னொரு மாடு பின்னாடி போகும். அது எப்படி வாயை காட்டும் தெரியுமா? அப்படி காட்டும். எந்த மேலு
இருவா இருவா,
போடா போடா.
பெண்ணே, எந்த நாட்டை சேர்ந்தவர்?
ஐயா
நான் எதுவுமே பண்ணல. ஆனா பாக்குறேங்க.
நீ பார்க்கத்தே வாழ்ந்த திரும்ப திரும்ப பெண்ணே,
ஐயா
மாட்டையா மாட்டையா பெண்ணே, ஏய் என்னடா
நான் சிரிச்சு நான் எதனா பண்ணனா தானே பார்த்தேன். நீ என்னை விட ரொம்ப பயப்படுற.
மனிதனா பிறந்தா பயம் வரத்தானே செய்யும்.
ஆ தெரிதா?
உன்னை பார்த்தா
எனக்கு அது கூட சிரிப்பு கிடையாது. நாரும் தோல் மகன் இதுக்கே எப்படி நான்
வந்திருக்கிறவங்க அவங்க கேள்வி கேட்கட்டும், நீ கேட்க தேவையில்லை.
யாரு உம்மால யாரு?
அவர் தான் என்ன தேடி வந்திருக்காரு.
நான்
அவர் யாரு?
ஏய் ஒரே இணையா.
நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா வந்தேன். நாங்க யாரு உனக்கு தெரியுமாடியா? ஏய், நாங்க யாரு உனக்கு தெரியுமாடியா? மாலா பக்கு பக்கு இடிப்பான். கம்முன்னு போனாரு. யார் ஏன்டா இங்க கொடுக்குறான்? நானும் பொம்பளை மேல இங்க கொடுக்குறான்.
ஐயா
எந்த நாட்டை சேர்ந்தவர்? பெயர்
ஐயா வந்திருப்பது நீங்கள் யார்? எந்த நாட்டை சேர்ந்தவங்க? எதுக்காக என்ன தேடி வந்திருக்கீங்க?
அவ்வளோ பொய் பேரு போச்சு. யாரு பார்த்தாலும் நம்ம தான் கேட்க. நம்ம இழுத்து வாங்கி ஏற்றி வச்சுக்கிட்டா நெத்திலனா சரி, நம்ம மரியாதை காப்பாத்தணும்.
உண்மைதான் வாங்க. சரி விடு. மணிபுரி நாட்டில் பெண்களுக்கு முக்கியத்துவம் தருவான் ஆள வந்தான்.
முதல்ல நீ சொல்லு உன் அட்ரஸ்.
நானே செல்வேன். பெண்ணே, மணிபுரி நாட்டை சேர்ந்தவன் முப்படை தளபதி ஆள வந்தான்.
ஆள வந்தான், ஆள வந்தான், ஆள வந்தான், கட்சியில ஆள வந்தான். அது பேர் வந்துச்சு. விடு விடு, நீ போ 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 போ.
ஐயா என்ன வாழ்த்துங்க.
எந்த நாட்டை சேர்ந்தவன்? வாழ்க வளமுடன்.
அவ முட்டி போட்டாலும் உன் லெவல் தாங்க.
டேய் டேய்,
நான் சொல்றேங்க, கடமை.
நீ தாண்டா சொல்றதா கடமை. எந்த நாட்டை சேர்ந்தவன்?
ஐயா நான் யார் தெரியுமா?
யார்?
நான் தான் முன்னாள் கோட்டை காவலனுடைய மகன்.
ஓ, நாகப்பன் மகன்.
நான் போனா உம்மால நீ நான் போனா உம்மால தெரிஞ்சிருந்தா பண்ணணும் வந்து பாக்க சாகல ஒண்ணு சைடு வச்சிருப்பா.
நான் தாங்க.
ஏய் ஏய், என்னடா உரைக்கிறாய்?
ஆமாங்க, சில பேர் அப்படித்தான் பண்றான் போ.
எப்படி?
ஆமா, அவன் தம்பி பிறந்தா போறான், உக்கால பண்ணிட்டு வந்துடுறான்.
டேய் டேய், குறுக்கு வழியில் செல்லாத நேர் வழியில் செல்.
ஆமா, நான் தெரியல, நிறைய பேர் அப்படித்தான் போறான். காலம் அப்படித்தான் கெட்டு கிடக்குது.
ஆமாமா சேர்த்தான், நீ செய்யத்த கரெக்டா செய்யலாம். உன்னை பார்த்து பத்து பேர் திருந்துவாங்க.
நானே அவனை பார்த்தான் கத்துக்கினேன்,
ஆடாப்பா,
நீயே என்னை பார்த்தான் கத்துக்கின.
ஏய்,
நம்மளை பார்த்தா அவங்க ரெண்டு பேரே கத்துக்கணும். சரி ஓகே.
உன்னுடைய பெயர்?
என் பேர் தாங்க மலர்கொடி.
கோவிந்தம்மா மினிமா ஆய்மா சொல்லிட்டால மலர்கொடி.
ஆமா மலர்கொடிங்க.
பொத்தாமரை குளத்தில் புத்த செந்தாமரை போல் காட்சியளிக்கிறாயே மலர்கொடி. ஒரு புறமாக என் நண்பனிடத்தில் பேசிவிட்டேன்.
அப்படியா? சரி.
நானே
அப்படி பேர் ஆயிரானே
வந்து வந்து என்ன யாரு கேட்கலாமா? அந்த ஆள் கேட்டு தெரியுமா? ஆமா, நான் மோசமானவனா பல்பாய்க்கு போய்க்கினா இருப்பேன். யாரும் என்ன தேட முடியாது. யாருக்கு வச்சுக்குது? ஆமா. சரி தாலிபா, என்ன சொல்லி நீ போய் படம் வந்திருக்கான் பாத்துக்கின்னு அவளை நான் பார்த்துட்டு வரேன். நீ ஒரு கை
புரிகிறதா? படைகள் எப்படி எப்படி இருக்கிறது என்று சர்வஜாக்கிரதையாக இவளை பார்த்து. ஓ,
ஓஹோ, அப்போ நான் கடமை கடமைன்னு சொன்னேடா.
அது நாரவாய், இது நல்ல வாய்.
ஆ, என்னடா திடீர்னு வடிவேல் மாதிரி ஆயிட்டா? சரி பரவாயில்ல.
புறப்படே
ஆனா நீ சொன்னதான் நான் நினைக்கல.
பிறகு
அந்த ஆண்டவன் வந்து உன் வாயில சொல்றான், டேய் தம்பி நீ உள்ள போடா உள்ள போடா, ஏதோ நடக்க போகுதுன்னு.
அந்த காளியம்மா
அதுக்கு தான் அவர் சொன்னதா நினைச்சு உள்ள போறேன். நான் நடக்க போதும் ஆண்டவா.
இதய தாங்கம் இதயம் எனக்கு
யாரு உனக்கா எனக்கா? ஏதோ ஒண்ணு. சரி நீ பாத்துக்கா, நான் வரேன். ஆண்டவன் உள்ள அனுப்புறான் என்னத்துக்கோ.
புறப்படு.
கோவிந்தா கோ.
பெண்ணே, பெண்ணே, பெயருக்கேற்ற உருவம், உருவத்துக்கேற்ற பெயர் மலர்கொடி.
ஐயா. ஆமாங்க,
சேவா, இது போல் பெண்ணை மணிமணி நாட்டில் பார்த்ததே கிடையாது என் பொற்சிலையே.
பார்த்தது இல்லையா?
ஓ, என்ன அழகு, என்ன அழகு!
சரிங்க. இப்ப
உன்னை பார்த்தவுடன் மனம் சற்று சந்தோஷமாக இருக்கிறது.
சந்தோஷமாக ஆயிடுச்சா?
எப்படி தெரியுமா?
என்னங்க சொல்றீங்க?
மூன்றாம் பிரேம போன்ற ஒரு நெற்றி, ஆப்பிள் போன்ற கண்ணம், மாதுளை போன்ற உதடுகள், சக்கே சிவந்த இதழ்கள், செம்பவள கண்கள், பற்றாத பொய்கையை வண்ணவிழி மாறாதோ வில் போன்ற புருவம், அகண்ட மார்பகம், என்ன நடை, என்ன உடை, இதுபோல் அழகை மணிமணி நாட்டில் பார்த்ததே கிடையாது,
இது வரைக்கும் இது போல அழகு நீங்க பார்த்தது இல்லையா?
பார்த்ததே.
இது வரைக்கும் நான் உங்களை முன்ன பின்ன ஒரு நாள் கூட பார்த்ததே கிடையாது.
அப்படியா?
நீங்களே எனக்கு புதுசா தான் இருக்கீங்க. என்ன பார்த்துட்டீங்கல்ல, வந்த வழி பார்த்துட்டு போயிடுங்க.
ஆ, மலர்கொடே போவதற்காக வரவில்லை மலர்கொடே.